ரைட், wide yorker ஒன்று போடுறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்குதா? அதுதான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். wide yorker ஒன்று எப்படி போடலாம், போடுறதுக்கு என்ன செய்யலாம், எப்படி ரிலீஸ் பண்ணலாம், அதை குறித்த டெக்னிக் தான் இந்த வீடியோவில் பார்க்குறது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், உங்களுக்கு wide yorker ஒன்று போடுறதுக்கு ஆசை இருக்கா? இன்றைக்கி wide yorker ஒன்று எப்படி போடுறத குறிச்சான டெக்னிக் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், முதலாக பார்க்குறோம் wide yorker ஒன்று ஏன் போடணும்னு சொன்னால், ஒரு மேட்ச் சிச்சுவேஷனில் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய ஸ்கோர் கொடுக்காம இருக்கிறதுக்கு, இல்லாட்டி சிக்ஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு அந்த சிச்சுவேஷனில் வந்து வைட் யோக்கர்னு போட ஏனுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக டொட் பால் ஒன்று உங்களுக்கு மேட்ச்சில் வந்து போட்டுக்கலாம். ரைட், நீங்கள் wide yorker ஒன்று போடணும் போடணுமா இருந்தால் பால் வந்து எப்படி க்ரிப் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். உங்களோட கையை வந்து இப்படியான ஒரு ஆங்கிளில் வச்சுக்கொள்ளுங்க. இது நல்லா பாருங்கள், இந்த ஆங்கிளில் தான் பால் பிடிக்க போகிறேங்க. பால் க்ரிப் பண்ணறதுக்கு இப்படி தான் க்ரிப் பண்ணறதுக்கு இந்த ஆங்கிளில். அப்போ நீங்கள் யோக்கர் பால் போடுறதுக்கு ரிலீஸ் பாயிண்ட் வந்து ரொம்பவும் முக்கியம். ஏன்னு சொன்னால் ரிலீஸ் பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யோக்கர் பண்ணிக்குள்ள கஷ்டம். நீங்கள் சில நேரம் ரிலீஸ் பண்ணுவீங்களா இருக்கும், உங்களோட ஷோல்டருக்கு முன்னுக்கு இந்த பிளேஸில் இந்த பிளேஸில் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஷோர்ட் பால் தான் ஆகி போகும். அப்போ நீங்கள் அதில் யோக்கர்னு போட்டுக்கலாது. அதேமாதிரி உங்களோட பால் ரிலீஸ் பாயிண்ட்டை வந்து ஷோல்டருக்கு நேராக ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் யோக்கர் பால் போகாது, ஒரு குட் லென்த்தில் மாதிரி விழுந்ததுன்னா போல போகும். அதில் யோக்கர் உங்களுக்கு போட இயலாது. அப்போ நீங்கள் யோக்கர் பண்ண மாதிரி இருந்தால் ரிலீஸ் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு சொன்னால் ஷோல்டருக்கு கொஞ்சம் பின்னால் இந்த அளவுக்குள்ள ரிலீஸ் பாயிண்ட் வரணும். உங்களுக்கு ரிலீஸ் பாயிண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க, ஷோல்டருக்கு கொஞ்சம் பின்பக்கமாக ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க ரிலீஸ் பாயிண்ட்டை. அப்போ யோக்கர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த ரிலீஸ் பாயிண்ட். யோக்கரில் வந்து மேக்ஸ் சிச்சுவேஷனில் போய் டிரெக்டாக போட்டிங்கன்னா சில வேளை சக்ஸஸ் ஆகாது, ஃபுல் டோஸ் போயிடும். அப்போ ஃபுல் டோஸ் போனால் பேட்ஸ்மேன் சிக்ஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து கூடி போயிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் வெளிலனா வந்து ட்ரைனிங் பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் டைமில் ஏதாவது ஒரு ட்ரில்ஸ் கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம். பேட்டின் கொப்பின் கிரீஸுக்கு நேராக ஒயிட் லைனில் என்ன செய்யுங்க, இப்படி ஒரு கோன்ஸ் ஏதாவது நீங்கள் பாவிக்கலாம். இப்படி ஏதாவது கோன்ஸ் பாவிக்கலாம். நான் வச்சுருக்கேன் வந்து இப்படியான கோன்ஸ் பாவிச்சிருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்ந்து வந்து போல் பண்ணி பாருங்கள். நீங்கள் வளமையாக போல் பண்ணுற அதே ரிலீஸ் பாயிண்ட்டை பாவிச்சு இப்படி ஒயிட் லைன்லேருந்து இப்படி மூணு கோன்ஸ் வைங்க. மூணு கோன்ஸ் வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, டார்கெட் பண்ணி தொடர்ந்து இந்த கோன்ஸுக்கே போலை வந்து படுறதுக்கு தொடர்ந்து போலிங்கில் வந்து ரிலீஸ் பண்ணி பாருங்கள். அப்படி தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஆறு போலில் எத்தனை போல் பண்ண முடியும்னு சொல்லி பாருங்கள். அப்படியே தொடர்ந்து பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விலங்கு தொடர்ந்து பண்ண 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 இந்த டார்கெட் ஏரியாவுக்கு நீங்கள் போல் பண்ணி பார்ப்பீங்க. அப்போ சக்ஸஸ் ஆகும். நெக்ஸ்ட் சிச்சுவேஷனில் நீங்கள் வந்து யோக்கர் போல் உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்கலாம், மேட்ச் சிச்சுவேஷனில் சில டைமில் வந்து இந்த யோக்கரை நீங்கள் இப்போ நேரடியாக போட்டு பழகின பிறகு ரவுண்டு விக்கெட்லேயும் வந்து போட பழகலாம். ரவுண்டு விக்கெட்லேயும் உங்களுக்கு யோக்கர் போல் போட சொன்னால் இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேட்ச் சிச்சுவேஷனில் நல்ல ஒரு போலராக நீங்கள் ஆகிறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம், சப் பால் கிரிக்கெட்டில் வந்து கூடிய அளவுக்கு சில டைம் என்ன தான் நீங்கள் கட் பண்ணி போட்டாலும் சில டைமில் வந்து wide yorker போட்டிங்கன்னா மேட்சுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். எல்லா பேட்டிங்கும் கூடுதலாக வந்து ஓப்பன் ஸ்டான்ஸில் தான் ஆடுவாங்க. அப்போ ஓப்பன் ஸ்டான்ஸில் ஆடுற நேரத்தில் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னால் wide yorker போல்னு போட முடியுமா இருந்தால் போல் வந்து பெட்டில் படாமல் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கூடுதலான சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு எந்தளவுக்கு சக்ஸஸ்ன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Y F C coach Malik.
என் மூஞ்சி தேய்க்கிறீங்க. போட்டாரு போட். Yeah! Oh, what a beautiful.